பத்ததி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு மற்ற ஜோதிட முறைகள்ல இருந்து ஒரு மாறுபட்ட ஒரு ஜோதிட முறை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு ஜோதிட முறையை உருவாக்கிய திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவங்கள்ட்ட இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை நம்மளும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். உங்களுடைய கேள்விக்கான பதில்கள் என்ன, நிகழ்வுகள் இந்த ஜோதிடத்துல இது எப்படி மாறுபட்டது, ஏன் இந்த மாறுபட்ட லக்னத்தை வச்சு பலன் எடுக்கிறோம், அதனால ஏற்படக்கூடிய பலன்கள், அதிர்ஷ்டங்கள், சாதகம் பாதகம், இப்படி எல்லா விதமான கேள்வி பதில்களுக்கும் நம்ம வந்து இந்த நேரத்துல நம்ம ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நிறைய பேர் முதல்ல இந்த அட்சய லக்னம் இதை இந்த எதுக்காக நம்ம பலன் எடுக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கிறோம், ஏன் இதுல பலன் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதலை கொடுத்துடலாமே.
கண்டிப்பாக. ஜோதிட ரகசியத்து ரொம்ப நாளைக்கு பிறகு நீங்கள் நேரலையில் வந்திருக்கு. நிறைய பேருடைய கேள்வி என்ன அப்படின்னா, ஏன் நேரலையில் வர முடியலை அப்படின்னா, காலங்களை வந்து வேகமாக பயணிக்கக்கூடிய நிகழ்வுகள். நான் இவர் லோகநாதனை கூட கேட்டிருந்தேன். நம்ம அமெரிக்காவிலேருந்து ஒரு தடவை நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஒரு நேரலை பண்ணும்போ அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, அதுக்கான கால சூழ்நிலைகள் வந்து ரொம்ப பிஸியாக இருந்த விட்டு, ரெண்டு பேருமே பிஸியாக இருந்த விட்டு அந்த நேரலை பண்ண முடியலை. அதற்காக தான் இன்றைக்கி வந்து அந்த நேரலை. நிறைய கேள்வி பதில்கள். ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஜோதிடம்ங்கிறது நம்ம எப்படி நம்ம கடல் அப்படின்னு சொல்கிறோம்லோ, அந்த கேள்விக்கும் பதிலுக்கும் பஞ்சமே இருக்காது. ஏன்னா எதிர்காலத்தை பற்றியான அமானுஷ்யங்கள், எதிர்காலத்தை பற்றியான ஒரு எதிர்பார்ப்புகள், எதிர்காலத்தை பற்றியான ஒரு தேடல்கள், இப்படி இது நீங்கள் கைக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு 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 சின்ன விஷயத்துக்குள்ளே இதை அடக்க முடியுமான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த ஜோதிடத்தை நீங்கள் அடக்க பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாள் கூட பேசலாம், ரெண்டு நாள் கூட பேசலாம். இந்த ஜோதிடத்தை நீங்கள் எவ்வளோ நாள் கேள்வி பதில் கேட்கணும் அப்படின்னீங்கன்னா, இந்த கேள்வின்னா 100 இல்லை 1000 லட்ச லட்சம் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ உதாரணம் கிரகங்களை வச்சு பேசுகிறதோ, நட்சத்திரங்களை வச்சு பேசுகிறதோ, பாவங்களை வச்சு பேசுகிறதோ, ஏன் பிறந்த தேதிகளை வச்சு பேசுகிறதோ, பிறந்த கிழமைகளை வச்சு பேசுகிறதோ, சார் ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்த ஒரு பலன், திங்கக்கிழமையில் பிறந்த ஒரு பலன், இதெல்லாம் ஒரு பொதுவான ஒரு பலன்.
கண்டிப்பா
அதை இல்லாமல் வந்து இந்த தேதியில் 1ஆம் தேதியில் பிறந்தா, 2ஆம் தேதியில் பிறந்தா, சார் 2ஆம் தேதியில் பிறந்தாருன்னா எப்போ பார்த்தாலும் இவர் வந்து பேசிக்கிட்டே இருப்பார் சார். 3ஆம் தேதியில் பிறந்தால், இதில் பெரிய விஷயம் என்ன, அந்த தேதிகளை பற்றி பேசும்போது கூட நான் ஒரு குறிப்பிட்ட சில எண்கள் தேதிகளில் பிறந்தவர்கள் கூட எடுத்து பார்த்துருக்கேன். ஒரு முடிவு எடுக்கிறது டக் டக்குன்னு எடுக்கிறாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இதே 2ஆம் தேதி பிறக்கும்போது உண்மையிலேயே அவங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பில் நான் பார்க்குறேன்னா, இல்லை உண்மையிலேயே எனக்கு ஏன்னா இது இருக்குன்னு சொல்கிறதுக்கோ இல்லை இது மட்டும்தான் எல்லாருமே இந்த தேதிகளை மட்டும் வச்சுக்கிட்டு முடிவு எடுக்கக்கூடாதுங்கிறது எனக்கு ஒரு பெரிய
கண்டிப்பா. இது எந்த அளவுல நம்ம வாழ்க்கையில பேசக்கூடியது சார்?
அதுதான். இப்போ ஒரு தேதியில் 1ஆம் தேதியில் பிறக்கிறாரு, இப்போ 2ஆம் தேதியில் 1ஆம் தேதியில் பிறந்தால் எல்லாருமே சூப்பர், 2ஆம் தேதியில் பிறந்தால் எல்லாருமே குழப்பவாதிகள், எல்லாரும் தேடல் ஆகவே ஆகாது.
8ஆம் தேதி ஆகவே ஆகாதுங்கிறாங்களே அந்த மாதிரி.
8ஆம் தேதியில் பிறந்த எவ்வளோ பெரிய பெரிய நபர்கள்லாம் பெரிய ஆச்சரியமான ஒரு நிகழ்வுல வந்து பெரிய ஜாம்பவான்களாக இருக்காங்க, சாதனையாளனா, வெற்றியாளனா. ஏன்னா 8ங்கிறதே ஆராய்ச்சி தானே, 8ங்கிறதே புதுசு புதுசாக உருவாக்குறது தானே, 8ங்கிறதே மறைமுகமாக உள்ளதானே, 8ங்கிறதே மனஞானம் உள்ளதானே, 8 தானே ஆச்சரியமாக இருக்கும், அதிசயமாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் நம்ம என்ன பார்க்குறோம், 8ஆம் நம்பர் மட்டும் வேண்டாம். நான் ஒரு வீடியோவில் கூட பேசியிருந்தேன், சிங்கப்பூரில் 8ஆம் நம்பர் கிடைக்காதுங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இங்கே வந்து 8ஆம் நம்பர் வேண்டாம்னு சொல்கிறாங்க, அதே சிங்கப்பூரில் 8ஆம் நம்பருக்கு வேணும் அப்படிங்கிறாங்க. அதே சைனீஸில் வந்து 8ஆம் நம்பர் வந்து கொண்டாடக்கூடிய அமைப்பும் இருக்குது. அது விட்டு கால சூழ்நிலைகள் கிரகங்களை பேசுகிறதோ.
இப்ப 5ஆம் நம்பர்ல பிறந்தவங்க ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமாம், 5ஆம் நம்பர் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அறிவாளி இருக்காங்க, பெரிய பெரிய எதுவுமே தெரியாத ஒரு புத்திசாலியே இல்லாதவர்களும் அங்கே இருக்கிறாங்க. 3ஆம் நம்பரில் பிறந்தவங்க ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. 3ஆம் நம்பரில் பிறந்தவங்க நிறைய தீர்க்கம் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே தவறாக போகும் அப்படின்னு நிறைய இது இருக்குது. ஏன்னா அந்த ஜோதிடத்தை பற்றி பேசணும்னா எதுக்கு அப்படின்னா எதை எவ்வளோ வேணாலும் தேடல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் 3ஆம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு சூப்பராக இருக்குது சார், 5ஆம் நம்பரில் பிறந்தவங்க அவங்களுக்குன்னு ஜாதகம் இருக்குது, அவங்களுக்குன்னு தசாபுத்தி இருக்குது, அவங்களுக்குன்னு கிரகம் இருக்குது, அவங்களுக்குன்னு நட்சத்திரம் இருக்குது, அவங்களுக்குன்னு பாவம் இருக்குது. நேற்று கூட ஒரு கேள்வி சாந்தேவி, இந்த துலாமில் சூரியன் இருந்துச்சுன்னா அப்பாவும் பிள்ளை பிரித்து வச்சிடலாமான்னு ஒரு கேள்வி இருக்குது. நிறைய
நிறைய இருக்கு சார். அது ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, ஐப்பசியில பிறக்கும் குழந்தை அப்பனுக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு பழமொழியே சொல்லுவாங்க.
ஆகாது. அப்போ
அதுல எல்லாம் நிறைய பயந்தவங்க எல்லாம் நிறைய இருக்காங்க.
பயம் இருக்க தான் செய்யுது. நான் ஒன்றே ஒன்று கேள்வி கேட்குறேன், அப்போ ஏன் 9ஆம் வீடு அப்பா நீங்கள் சொல்கிறீங்க?
கண்டிப்பா.
அதை தான் நான் கேட்டேன், அவங்கள்ட்ட திருப்பி கேட்டேன், ஏங்க 9ஆம் வீடு அப்பான்னு கேட்டீங்க அப்படின்னு.
ம் ம் அப்ப அந்த பாவகம் இருக்கு இல்லையா?
அப்படி இருக்குல்ல,
அப்ப கிரகம் வேலை செய்தா பாவகம் வேலை செய்தா?
பாவம் வேலை செய்தா அந்த கிரகத்துக்கும் பாவத்துக்கும் உள்ள தனித்தனியான நிகழ்வுகள் அங்கே புரிஞ்சுக்கணும்.
ம்.
அப்போ கிரகம் மட்டுமேனா நீங்கள் வந்து அதுக்கு லக்கணம் வேண்டிய இல்லை, டேட்டா பிறந்து வச்சுக்கிட்டு இந்த மாதத்தில் சித்திரை மாதத்தில் பிறந்தாரா, வைகாசி மாதத்தில் பிறந்தாரா, ஆடி மாதத்தில் பிறந்தா, ஆவணி மாதத்தில் பிறந்தாரா, ஆடி மாதத்தில் பிறந்தாரா, ஐப்பசியில் பிறந்தா, புரட்டாசி, ஏதோ ஒன்று மாதத்தை வச்சே நீங்கள் சொல்லிட்டு போயிடலாமே.
ராசி வேண்டியதெல்லாம் எதுவுமே தேவையில்லையே. ஆமா.
அப்புறம் எதுக்கு வந்து லக்கணம் ஒன்று, அப்புறம் உதயாதி நாழிகை ஒன்று, சூரிய உதயம் எதுக்கு, சூரிய உதயாதி நாழிகை இருக்குது, எதுக்கு எவ்வளோ விஷயம்?
ம்.
இவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் இன்னைக்கு கூட
அப்ப அப்படி பார்த்தா 7 லட்சம் ரூபாய் இருக்கு, 8 லட்சம் ரூபாய் இருக்குன்னு பயப்படவே வேண்டியது இல்லையே.
வேண்டியது இல்லை, ஒரே கிரகத்தை மட்டும் வச்சுக்கலாமே.
ம்.
இப்போ லக்கணம் வந்து மேஷ லக்கணம் இல்லை ரிஷப லக்கணமாக இருக்குது, இப்போ சனி பகவான் நல்லாவே இல்லை, எதிர்பார்த்த மாரி இல்லை, சுக்கிரனும் சனிக்கும் 6 8 இருக்குது, இப்போ அப்பாவுக்கு ஆகவே ஆகாது.
ம்.
இப்போ போய் நீங்கள் என்ன சொல்ல முடியும்? இப்போ வந்து சார் சூரியன் வந்து நல்லா தான் சார் இருக்குது, எனக்கு மேஷத்தில் சூரியன் உச்சம், நம்ம அந்த நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறத மட்டும் தான் நம்ம சொல்கிறது.
கண்டிப்பா.
சார் சூரியன் உச்சம், சூரியன் உச்சமான எத்தனையோ பேர் அப்பாவும் மகனும் சேர்ந்தே இல்லையே, நிறையாவும்.
கண்டிப்பா பிரச்சனை தான். அவங்களுக்கு ஒரு உரையில 2 கத்தி மாதிரி அவங்க ரொம்ப சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம்மா,
இதுவே ஐப்பசியில பிறந்த குழந்தை வந்து அப்பாவுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுத்ததையும் நான் பார்த்திருக்கேன்.
பெரிய பெரிய யோகம். சாதாரண
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையில ரொம்ப யோகம்னு இருந்திருக்காங்க.
அந்த கேள்வியோடு நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் பயப்படாதீங்க, அப்படியெல்லாம் தள்ளி வைக்கணும்னு இல்லை. நீங்கள் அப்படி நீங்கள் ரொம்ப பயணிங்கன்னா என்னென்னா, முதல் பரிகாரமாக நம்ம என்ன சொல்லுவோம், இப்போ தத்து கொடுத்துருங்க ஐயா, நீங்கள் தயவு செய்து இந்த ஜாதகம் அந்த ஜோதிடம் பார்க்கக்கூடிய இந்த நேரலையில் பார்க்கக்கூடியவர்கள் வந்து இந்த வந்து சூரியன் வந்து துலாத்தில் இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து அந்த பிள்ளையை தத்து கொடுத்தீங்கன்னா போதும்.
தத்து கொடுத்து வாங்குறது.
அதுக்கு
இதுலயும் ஒரு கேள்வி இருக்கு, இதை எந்த தெய்வத்துக்கு தத்து கொடுக்கறது, ஆண் தெய்வத்திற்கா பெண் தெய்வத்திற்கா அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஆண் குழந்தையாக இருந்தால் பெண் தெய்வத்திற்கும், பெண் குழந்தையாக இருந்தால் ஆண் தெய்வத்துக்கும் அவங்க உங்கள் குலதெய்வம் எதுவோ அதுக்கு தத்து கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம பொதுவாகவே எங்கே வந்து அங்காளம்மன் கோவில் இருக்கோ, ஆண் குழந்தையாக இருந்தால் அங்காளம்மன் கோவில், முத்துமாரியம்மன் கோவிலுக்கு தத்து கொடுக்கறது. அதே பெண் தெய்வம் பெண் குழந்தையாக இருந்துச்சுன்னா அது முருகனுக்கு தத்து கொடுங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வுலேயே இது வரணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு.
சரிங்க சார்.
அதொட்டு இந்த ஜோதிடத்தை பற்றி கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கிடையாது.
கண்டிப்பா.
இந்த நேரலை வந்து எல்லாருக்கும் எல்லா கேள்விக்கும் பயன்பெறணும். ஏதோ இந்த நேரலை பார்க்கக்கூடிய எல்லாரும் அவங்க அவங்களுடைய அனுபவங்கள் அவங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பாங்க. அது எல்லாமே தேடலில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான் ஏதாச்சும் ஒரு பரிகாரமாக இல்லை நான் ஏதாச்சும் ஒரு விஷயம் செஞ்சால் என் வாழ்க்கையில் இது நடந்தால் எல்லாருமே அதை கேட்பாங்க, சார் நான் என்ன சார் பண்ணணும், என்ன சார் பண்ணணும்.
என் வாழ்க்கையில கஷ்டமே படக்கூடாது, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறவங்க நிறைய இருக்காங்க.
ஆனால் நான் இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தேடல் இருக்குது. அந்த ஜாதகத்தில் அவரவர் நிலைக்கு தான் பார்க்க முடியும். பொதுவான பரிகாரங்கள் பொதுவானதுக்காக எடுத்துக்கங்க. ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம், இப்போ நாலாம் வீடு வந்து வீடே அமையாதுன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு பரிகாரமாக நான் ஒரு விஷயம் பண்ணுறோம்.
ம் ம்
உதாரணமாக வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 to 7 இல்லை 7 to 8, 6 to 7 மணிக்குள்ளே நீங்கள் சக்கரை பொங்கல் கண்டி உங்கள் வீட்டில் வீட்டுக்கு மேண்ட பக்கத்தில், நீங்கள் எந்த வீட்டில் இருந்தாலும் வாடகை வீட்டில் இருந்தாலும் வீட்டுக்கு மேற்கு பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு சாமி கும்பிடுங்க, வீட்டு தெய்வத்துக்கு சாமி கும்பிடுங்க, கண்டிப்பாக அந்த வீடு அமையக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா, வீடு அமையக்கூடிய அமைப்பு இல்லைன்னா அது எப்படி அமையும்?
கண்டிப்பா.
ஆனால் இதை இப்போ நீங்கள் வந்து என்னென்னா இதை மறுபடியும் மறுபடியும் உங்களால் என்ன சனி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை செய்ய போகிறீங்க, அது செஞ்சுக்கிட்டே வாங்க, அவ்வளோதான்.
ம்
உடனே இது வந்து இது இது நடக்குமா, இது முடியுமா, இது எப்படி முடியும், இது ஏன் அப்படின்லாம் கேள்வியெல்லாம் ஒரு சில விஷயம்
ம் அதுக்குன்னு உள்ள நேரம் வரும்போது காலதாமதமாகாம சீக்கிரம் நடந்துரும் அப்படிங்கிறத நம்ம இதுல எடுத்துக்கலாம் இல்லையா?
நல்லபடியாக அமையும். இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு வீடு அமையணும் அப்படின்னா 4 இடத்த பார்த்துட்டு 400 இடத்த பார்த்துட்டு வீடு வாங்காத எத்தனையோ பேர் இருக்காங்க.
கண்டிப்பா
4 இடம் இல்லை, ஒரு இடத்த பார்த்துட்டு இந்த வீடு ஓகே, இந்த இடம் ஓகேன்னு சொல்லி முடிக்கிறவங்களும் இருக்காங்க.
கண்டிப்பா
அதை தொட்டு இவங்க ரொம்ப போனோம்னா பார்த்தோம்னா எடுத்த உடனே டக்குன்னு பேசலாம், அந்த விஷயம் ஈஸியாக முடியும்.
கண்டிப்பா. இப்ப நிறைய பேருக்கு அந்த அதிர்ஷ்டங்கிற வார்த்தை தான் ரொம்ப பிடிக்குது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அதனால நான் என்னுடைய லக்னத்திற்கு நான் எப்பெல்லாம் அதிர்ஷ்டத்தை சந்திப்பேன், எப்பெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பாக.
இப்ப நம்ம வந்து அட்சய லக்னத்துக்கு நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறப்போ, இப்போ ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு யோகமான காலகட்டங்களாக இருக்கும்?
நம்ம அப்படி வந்து பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தில் மேஷ லக்கணம், ரிஷப லக்கணம், மிதுன லக்கணம் அப்படின்னா இந்த மேஷ லக்கணம் நீங்கள் எப்படி அனலைஸ் பண்ணி இவங்களுக்கு எப்படி மேஷ லக்கணம் தெரியும்? இப்போ புதுசாக ஜோதிடம் பார்க்கக்கூடியவர்கள், இந்த நேரலையை பார்க்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேஷ லக்கணம் நீங்கள் எப்படி பார்க்க முடியும், எப்படி தெரியும் அதை?
கண்டிப்பா அது தெரியாது. உங்களுடைய ஜாதக கட்டத்துல ஒரு நன்மைகள் தரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இது. இது வயதுக்குரிய பலன்கள் தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்ப குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்னா அந்த படிப்பு எதிர்பார்த்த அளவுக்கு அமையுமா இல்ல?
ரிஷப லக்னம்.
ரிஷப லக்னம். ரிஷப லக்னம் செல்லக்கூடிய காலகட்டங்கள்ல அவங்களுக்கு யோகமான காலகட்டங்கள், அந்த வயதுக்குரிய நிகழ்வுகள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கும் போது என்ன மாதிரியெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம்?
இல்லை, பொதுவான பலனே எடுத்துக்கிட்டோம்னா ரிஷபலக்கணத்துக்கு படிப்பு நல்லாவே வருங்க.
ம் ம்
ரிஷபலக்கணத்தை பொறுத்தளவுக்கு எப்பயுமே ஏஎல்பி போணுச்சுன்னா, இப்போ உதாரணத்துக்கு எனக்கு வந்து இப்போ ஒரு 12 வயசுலேருந்து ஒரு 17 வயசோ, இல்லை 17 வயசுலேருந்து 22 வயசோ, இல்லை 25 வயசோ அப்படி படிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துச்சுன்னா நல்லாவே படிப்பாங்க.
ம்
அது வந்து படிப்பு சார்ந்த விஷயங்கள், அறிவு நுண்ணறிவு சம்மந்தப்பட்டது. இது எதிர்பாராத இவங்களுக்கு இயற்கையாகவே இவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து இவங்க ஏதோ வந்து நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல, இந்த பச்சை சொல்லுது, குறி சொல்லுது, இந்த மாதிரி இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, இவங்க தோண ஆரம்பிக்கும்.
ஆமா, இண்டிவிஜுவலாவே தோண ஆரம்பிக்கும்.
இவங்க ஒன்றும் இல்லை, இந்த ரிஷபலக்கணம் ஏஎல்பி போணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணமாக வந்து நீங்கள் வந்து ஒரு கொஸ்டின் ஒரு 10 ஒரு 100 பக்கம் இருக்கக்கூடிய ஒரு பேப்பர் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நீங்கள் உதாரணமாக ஒரு 10 பக்கம் தான் படிக்கிறீங்க.
ம்
ரேண்டமாக என்ன பண்ணுறீங்க, ஒரு 10 பக்கத்தை இங்கே ஒன்றாங்கன்னு ஒன்றாங்கன்னு ஒன்று படிச்சிருப்பீங்க.
இதை படிச்சாவே அதுக்குள்ள என்ன இருக்கும்னு இவங்களுக்கே தோண ஆரம்பிச்சிடும்.
தோண ஆரம்பிக்காது. இந்த 10 பக்கத்துல கேள்வி வரும்.
ஆ, சூப்பர்.
அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். அது இந்த மேஷ லக்கணத்துக்கெல்லாம் அப்படி வாய்ப்பு கிடையாது. இந்த மேஷ லக்கணத்துக்கெல்லாம் மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி அது பிராணமே போடும் மேஷ லக்கணத்துக்கு
இந்த சப்ஜெக்ட்ல இல்லாத கொஸ்டினை கேட்டுட்டாங்கங்கிறது மேஷ லக்னம்.
அப்படிம்பாங்க. இல்லை படித்ததே மறந்து போடும் மேஷ லக்கணத்துக்கு ஏஎல்பி போகும்போது.
ம்
அதே ரிஷப லக்கணத்துக்கு நீங்கள் உதாரணமாக அந்த 10 நீங்கள் 20 பக்கம் தான் படிச்சிருக்கீங்க. 20 பக்கத்தில் உங்களுக்கு தேவையான ஒரு 30 40 மார்க்கு இல்லை 50 மார்க்கான கொஸ்டின் வந்துடும். அதை மட்டும் எழுதிட்டு வந்து பாஸ் பண்ணிவிடுவாங்க.
சூப்பர்.
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இவர் என்னென்ன எழுதுறாரோ அது ரிலேட்டாக அந்த கொஸ்டின் எல்லாமே அழகாக படித்தது எல்லாமே வந்திருக்கும். அழகாக எழுதி பாஸ் பண்ணிடுவார். நல்லா மார்க் எடுப்பார். அவர் படித்தாலும் படிக்கிறனாலும் எப்போ உனக்கு என்னப்பா ரிஷப லக்கணமா அப்படிம்பாங்கல்ல. இவ இந்த ரிஷப லக்கணம் ஏஎல்பி போகும்போதெல்லாம் ஒரு விதமான ஒரு பெரிய ஒரு மாற்றம் தான். சார் இது சுக்கிரனோட நட்சத்திரம் லக்கணாதிபதியாக இருக்கார் அப்படியெல்லாம் கிடையாது. இவருக்கு வந்து இந்த அமைப்பு இந்த 10 வருஷம் இவருக்கான, ஏன்னா மேஷ லக்கணத்தில் இருக்கக்கூடிய நிறைய நெருடல்கள் ஒரு போட்டு கசக்கி புழிஞ்சு என்ன பண்ணியிருக்கோம், அவரை வந்து ஆட்டி படைச்சி அவர் சம்பாதிச்சதெல்லாம் விட்டுட்டு ஒரு 10 லட்ச ரூபா சம்பாதிச்சிருப்பார், 20 லட்ச ரூபா விட்டுருப்பார். இதெல்லாம் பாடம் கற்றுக் கொடுத்துருக்கோம். நீ நண்பர்கள்ட்ட எப்படி இருந்திருக்கணும், இவங்க குடும்பத்தில் எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னு நிறைய கற்றுக் கொடுத்துருக்கோம் இந்த மேஷ லக்கணம்.
ம் ம்
இந்த ரிஷப லக்கணம் வரும்போது ஒரு ஒரு பாறங்களில் செதுக்கி அப்படியே அவ்வளோ அழகாக வந்து ஒரு கலையாக, ஒரு ஒரு வடிவமாக, ஒரு உயிராக, ஒரு கற்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பராசக்தியை நம்ம பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இது. அப்போ எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள்.
ம் ரசிக்க ஆரம்பிச்சிடும்.
அவ்வளோதான் சந்தோஷமாக என்ன பண்ணுவோம், யாருக்கும் அதெல்லாம் சொல்லல, சொல்கிற மாதிரி சொல்லும், செய்கிற மாதிரி செய்யும். இந்த ரிஷபலக்கணம் பெரிய ஆச்சரியம் தான், அது ஒரு பெரிய அதிசயம் தான். ஆனாலும் ஏஎல்பி ரிஷபமாக போனீங்கன்னா அது ஒரு சுயநலம் தான்.
ம்
அதை அப்படி ஒரு நூலை ஒரு இடம் ஒன்று விற்கிறதுன்னு வச்சுங்களேன், இந்த இடம் எவ்வளோ போகுது அப்படின்னு பார்ப்பார்.
ம் ம்
3 லட்ச ரூபாயா அப்படின்னு வைப்பார். விற்க மாட்டார்.
ம்
விற்கிறேன்னு சொல்கிற மாதிரி விற்கிற இந்த இடம் எவ்வளோ போகும், ஒரு 3 ரூபா 4 ரூபா போகுது. 10 ரூபா வரும்போது விருப்பம் பார்ப்போம். ஏன்னா இது என்னென்னா இவர் தன்னை வந்து ஒரு பெரிய அதான் சொல்கிறல, இந்த ரிஷப லக்கணம் 12 லக்கணத்துலேயே ரிஷப லக்கணம் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் ஒரு பெரிய அதிசயம் இருக்குது.
ம்
இப்போ மேஷ லக்கணமாக இருந்தால் ஒரு தீர்க்கமான ஒரு நிகழ்வில் வந்து ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்தை பேசுவார்.
ம்
இது ரிஷப லக்கணமாக இருந்தால் ஒரு சில இடத்துல வந்து மின்பின் முரணாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
ம்
அது ஆச்சரியமாக இருக்கும். இதை தன்னை அறியாமலே அதை வந்து பேசுவாங்க, தன்னை அறியாமையே அந்த விஷயங்கள் நடக்கும்.
ம்
அது ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் ரிஷப லக்கணத்துக்கு. ஆனால் இந்த ரிஷப லக்கணத்துக்கு இந்த முயற்சின்னு ஒன்று இருக்குது பாருங்கள்.
ம்
தயவு செய்து ஏதாச்சும் முயற்சி பண்ணி, இப்போ ஒரு கல்யாணம்னு வச்சுங்களேன்,
ம்
அதாவது ஒரு உதாரணம் 21 வயசில் 30 வயசு நமக்கு எங்கேருந்து வரும்னே தெரியாது. அப்படி ஒரு பெரிய ஒரு போராட்டமான ஒரு நிலை.
ம்
சார் எனக்கு ஜென்ம லக்கணம் ரிஷப லக்கணம், எப்போ நான் அதை பற்றி பேச வரலையா, அதையும் பார்த்துங்க.
ஏஎல்பி லக்னம், அட்சய லக்னம் மட்டும்தான்.
ஏஎல்பி லக்கணம், அப்புறம் லோகநாதன், அப்புறம் என்ன சார் ரிஷப லக்கணத்தை இப்படி சொல்கிறாரு, எனக்கு ரிஷப லக்கணம் போதேன்னு சொல்லிடக்கூடாது. ஏஎல்பி ரிஷபமாக போனுச்சுன்னு வச்சுங்களேன், இந்த காலத்தில் 21 வயசுல திருமணம் ஆனிச்சுன்னா அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக பார்த்து, ஏன்னா பொருந்தாத ஒரு உறவுகளில் வந்து பையன் சூப்பராக படிச்சிருப்பான், பொண்ணு வந்து படிச்சிருக்காது.
ம் ம்
பையன் வந்து சூப்பராக அழகாக இருப்பான், பொண்ணு கருப்பாக, எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கும் ரிஷப லக்கணத்தில், பையன் வந்து பார்த்தா எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. இப்படி வந்து நம்ம ரிஷப லக்கணத்தை வந்து நிறைய விஷயங்கள் சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
அதை விட்டு இவங்க முயற்சி பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், எப்போ கொஞ்சம் பொறுமையாக இருப்ப, இவங்களுக்கு வந்து வீடு வண்டி வாங்கணும், சொத்து சுகம் சேர்றதுக்கெல்லாம் பெரிய வாய்ப்பு இருக்கும். இவங்களுக்கு கடன்லாம் இவங்களுக்கு தேடி வரும், இவரே தேடி போவார், கடனும் தேடி வரும். இவர் வந்து பிரச்சனைகள்லாம் எப்படின்னா பணத்தால் தான் பிரச்சனை. இந்த ரிஷப லக்னம் யாராக இருந்தாலும் பணத்தை ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டார்.
ம்
எப்படி இந்த பணத்தை என்ன பண்ணுவார், இந்த பணத்தை பொருட்டாகவே மதிக்காமல் என்ன பண்ணுவார், பணத்தை இருத்த சில இடத்துல என்ன பண்ணுவார், கொண்டு போய் லாக் பண்ணி, லாக் பண்ணி அதை பண்ணணும் இதை பண்ணணும் லாக் பண்ணி, ஏன்னா அந்த மேஷ லக்னத்தில் கஷ்டப்பட்டு இந்த ரிஷப லக்னத்தை பிடிக்கிறேன்னு சொல்லி பிடிச்சி நிறைய இடத்துல இவர் வந்து இழக்கக்கூடிய அமைப்பு இருக்கும்.
ம் ம் ம்
வேலை வாய்ப்பு ரொம்ப கஷ்டப்படுவார். அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். இந்த ரிஷப லக்னம் போகும்போது ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாருன்னே தெரியலை.
ம்
அதே மேஷ லக்னம் போகும்போது இவர் ஆசைப்பட்டு கிடைக்கலன்னு சொல்லி கஷ்டத்தில் இருப்பார். இவருக்கு கிடைச்ச வேலையை கஷ்டப்பட்டு செய்வார்.
ம்
இன்னைக்கு கூட ஒரு விஷயம் சொன்னேன், மூக்கு எப்படி தொடலாம் அப்படின்னா கையை எப்படி சுற்றி தொட்டால் தான் அது வந்து அவருக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வேலையில் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்னு நினைப்பார்.
ம் கண்டிப்பா. ம்
ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கும் இந்த ரிஷப லக்னம்.
இவங்களுக்கு வேலை ஆட்கள், தொழில் சார்ந்த வாடிக்கையாளர்களுடைய நிலைகள்லாம் எப்படி இருக்கும் சார்?
வாடகை இது இந்த ரிஷப லக்னத்துக்கு எப்பயுமே ஒரு கூட்டம் போடுங்க, அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் அந்த மேஷ லக்னத்துக்கு கூட்டம் கூடாது. எப்படி அது ஏதாச்சும் பிடுங்கிறதுக்கு தான் மேஷ லக்னத்துக்கு கூட ஆள் சேருமே தவிர, அதே ரிஷப லக்னத்துக்கு சூப்பராக இருக்கும். வா அப்பா அடடா என்னடா அது அப்படின்னு நீங்கள் ஒரு 4 பேருக்கு இடத்துக்கு போனீங்கன்னா உண்மையிலே நம்ம அந்த இடத்துக்கு பொருந்தாத ஆளாக நான் இருப்பேன்.
ம்
ஆனால் 4 பேர் என்னை மதிக்கிறோமா, அவங்க அவங்களோட கற்பனைகளா இல்லை என்னோட நிலையா அப்படின்னு நமக்கே தெரியாது.
ம்
அங்கே போகும்போது அந்த கேள்விக்கு பதில் நான் சொன்னோன்னே, மூர்த்தி பரவாயில்லையே இவனுக்கு அறிவு இருக்கே, இவன் பரவாயில்லையே, இவன் சுற்றி சேர்ந்துடுவாங்க.
சுத்தி 4 பேர் சேர்ந்துடுவாங்க.
4 பேர் 40 பேர் சேருவாங்க அந்த ரிஷப லக்னத்துக்கு.
ம்
ஆனால் அது மேஷ லக்னம் சேரும்போது அது எல்லாமே உறவுகள் வந்து பிடிச்சி இழுக்கும். ஏதாச்சும் நமக்கு கிடைக்குமா, அது கிடைக்குமா, இப்போ இந்த லோகநாதன் ஏதாச்சும் பிடுங்கலாமா அப்படின்னு பார்க்குற மாதிரி ஏதாச்சும் என்ன அவர்கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், நண்பர்கள் பார்த்துக்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் பிடுங்க அப்படியே நைஸாக என்ன பண்ணும் எதிர்பார்த்தது. ஏன்னா அவங்கவுங்க லக்கணம் என்ன ஏஎல்பி லக்கணம் போகும்போது அது வந்து அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
சரி, இப்போ இதுல வந்து சூரியன், இப்போ நம்ம மேசத்துக்கும் விருச்சகத்துக்கும் சொன்ன மாதிரி இப்போ சூரியன் ரிஷபத்திலேயோ அல்லது துலாம்லேயோ இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி ஆலயங்கள், என்ன கோவில் சார்?
இவங்களோட என்ன கோவில் சொல்லலாம்? நீங்கள் என்ன கோவில் சொல்லுவீங்க எல்லாரும்?
நீங்களே சொல்லிடுங்க சார்.
ரிஷபம்னா திருப்பதி சொல்லுவாங்க சார்.
ஆமாம் ஆமாம், எல்லாருமே திருப்பதி, எல்லாம் திருப்பதி மொத்தமாக ரிஷப லக்கணம் ஏழ்வி போனால் எல்லாமே திருப்பதி போனால் இருக்கிற கூட்டமே அங்கே அவ்வளோ கூட்டம் இருக்குது.
மெயினாக.
இது ஒவ்வொரு லக்கணத்திற்கும் இந்த சூரியன் வந்து மேஷத்தில் இருந்தால் நம்ம அதை எப்படி சொல்கிறோம்ல, அதுமாரி ரிஷபத்தில் இருக்கும்போது இந்த காலகட்டங்கள் வந்து ஒரு எங்கேயாச்சும் சுக்கிரர் தலங்கள் எங்கேயாச்சும் நம்ம உதாரணமாக வந்து இப்போ
இது ராமேஸ்வரமே போகலாம் இல்லையா?
இல்லை ராமேஸ்வரம் போகலாம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ஒரு தொழில் சார்ந்த, இல்லை எனக்கு வந்து வீடு வாங்கணும் தொழில் சார்ந்த, சிதம்பரம்.
சிதம்பரம் எப்படி சார் இருக்கும்?
இது சிதம்பரம் வந்து நீங்கள் இதே வந்து ரிஷபத்துக்கும் துலாமுக்குமே சிதம்பரம் தான்.
ம்
அந்த சிதம்பரம் வந்து நடராஜரை போயிட்டு தரிசனம் பண்ணுறது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கும்.
ம் நான் அது சுக்கிரன்னாவே கலை தானே, அந்த கலைகளுக்கெல்லாம் அதிபதி அப்படிங்கிறவர் நடராஜன் தானே.
ம். இல்லை இல்லை, அந்த மாதிரி நம்ம ஏஎல்பியில் எடுக்கலை அந்த சுக்கிரன் நடராஜரை.
ம்
அதுக்கு ஒரு கதை இருக்குது, ஒன்று ஒன்றுக்கு ஒரு கதை இருக்குது.
ம்
நம்ம வந்து இந்த சுக்கிரன் வீட்டில் சூரியன் இருந்துச்சுன்னா, ரிஷபத்துலேயோ இல்லை துலாம்லேயோ சூரியன் இருந்துச்சுன்னா சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு நீங்கள் ஒரு தடவை போயிட்டு வாங்க.
கண்டிப்பா.
வருஷத்தில் எப்போயாவது ஒரு டைம் போயிட்டு வாங்க. வருஷம் வருஷம் போனால் சந்தோஷம். ஏன்னா நீங்கள் எந்த லக்கணம் போனாலும் அந்த சூரியன் அங்கேயே தான் இருக்க போகிறார்.
இது என்ன கிழமை போகணும்?
திங்கட்கிழமை தான் எல்லா கோவிலுமே, திங்கட்கிழமை தான்.
திங்கட்கிழமை தான்.
நீங்கள் இது இந்த கோயில் அந்த கோயில் அப்படி கிடையாது. நிறைய பேர் எல்லாருமே ஏஎல்பியில் பரிகாரமே திங்கட்கிழமையில் சொல்லும்போது எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் சொல்ல முடியும். இது வந்து ஒவ்வொரு நாளுமே இப்போ இது கும்பகோணம் போகும்போது செவ்வாய்க்கிழமையோ திங்கக்கிழமையோ போகலாம். இது ஞாயிற்றுக்கிழமையோ இல்லை திங்கக்கிழமையோ போகலாம். திங்கக்கிழமை இல்லை இன்னொரு நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமையில போகலாமா போகலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் இதை சொல்லலாம். சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்கள்.
கண்டிப்பா. ரிஷப லக்னம் போகிறவங்க சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத சார் சொல்லியிருக்காங்க. இது அட்சய லக்னமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பிறப்பு லக்னமாக இருந்தாலும் சரி, நம்ம சொல்றது அட்சய லக்னத்துக்கு தான் சொல்றோம். உங்களுடைய அட்சய லக்னம் என்ன அப்படிங்கிறத நீங்க ஏஎல்பி அஸ்ட்ராலஜி ஆப்லேயே பார்த்துக்கலாம்.